பீரிச் குடும்ப உறவுகளுக்கு வணக்கம். நாம இப்போ இந்த நாளின் விலைப்பட்டியலோட என்னென்ன மீன்கள்லாம் வந்திருக்குன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா தூண்டில் நெய் மீன் வந்திருக்குது. சுமார் 8 கிலோ சைஸ் தூண்டில் நெய் மீனோட துண்டு இன்னைக்கு போட்டிருக்கோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா மஞ்சப்பாறை வந்திருக்குது, அதோட துண்டு போட்டிருக்கோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா பெரிய சைஸ் குருவாலை வந்திருக்குது, அதோட துண்டு போட்டிருக்கோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா விளமீனில் பெரிய சைஸ் வந்திருக்குது, அதோட துண்டு போட்டிருக்கோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா பெரிய சைஸ் வெள்ளைச்சூரை வந்திருக்குது, அதோட துண்டு போட்டிருக்கோம். பெரிய சைஸ் வாழாமுரல் வந்திருக்குது, அதோட துண்டு போட்டிருக்கோம். இப்போ நீங்கள் பார்த்த எல்லா மீன்களுமே உங்கள் தேவைக்கிட்டாரு ஸ்கின் ரிமூவ் பண்ணி போன்லெஸ்ஸாகவும் கொடுக்கலாம். தேவைக்கிட்டார் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா பொன்னாரம் வந்திருக்குது. அரை கிலோ முக்கால் கிலோ சைஸ் மீனெல்லாம் இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா குதிப்பு வந்திருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா வெள மீன் வந்திருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா பாறைக்குட்டி வந்திருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா கருப்பு வாழை பெரிய சைஸ் வந்திருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா துப்பு வாழை வந்திருக்குது, நல்ல பெரிய சைஸ் துப்பு வாழை. அப்புறம் பார்த்தீங்கன்னா கண்ணக்குளிச்சாலை வந்திருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா அயில மீன் வந்திருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா பாறைக்குட்டி வந்திருக்குது, சின்ன சைஸ் இது. அப்புறம் பார்த்தீங்கன்னா சால மீன் வந்திருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா இறால் வந்திருக்குது, கிலோக்கு 20 25 நிற்கிற மாதிரிப்பட்ட சைஸ் இது. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஃப்ளவர் இறால் வந்திருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா கருப்பு வாழை சின்ன சைஸ் வந்திருக்கு, கிலோவுக்கு 5-6 நிற்கிற மாதிரிப்பட்ட சைஸு. நன்றி.